கிபி அறுநூற்று இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முறையாக கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே ஒரு போர் மூண்டது. இதற்கு காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைசாந்திய பேரரசரை இஸ்லாத்திற்கு அழைப்பதற்காக ஒரு தூதரை அனுப்பினார். ஆனால் அந்த தூதரை பைசாந்திய ஆளுநர் கொலை செய்துவிட்டார். இதற்கு பதிலடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை பைசாந்தியர்களுக்கு எதிராக அனுப்பினார். முஸ்லிம் படையின் எண்ணிக்கை மிகவும் சிறியதாக, அதாவது மூவாயிரம் வீரர்களுடன் இருந்தது. ஆனால் பைசாந்திய படையின் எண்ணிக்கை இரண்டு லட்சம் வீரர்களாக இருந்தது. இந்த போரில் முஸ்லிம் படையின் மூன்று முக்கிய தலைவர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். அப்போது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படையின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் ஒரு புத்திசாலித்தனமான வியூகத்தை வகுத்தார். அவர் வெவ்வேறு கொடிகளை பயன்படுத்தி பைசாந்தியர்களை குழப்பினார். முஸ்லிம்கள் ஒரு கடுமையான தாக்குதலை தொடுத்தனர். கிறிஸ்தவர்களை ஒரு பகுதி வரை தோற்கடிக்கவும் முடிந்தது. இருப்பினும் பைசாந்திய வீரர்களின் அதிக எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரை தொடர்வது விவேகமல்ல என்று தீர்மானித்து மதீனா திரும்பினார். பைசாந்திய படையிலும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டதால் அவர்கள் மேலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிகழ்வு முஸ்லிம் படையின் வீரம் மற்றும் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் போர்த்திறனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆல் பிதாயா வல் நிஹாயா, இப்னு கதீர் போன்ற இஸ்லாமிய வரலாற்று நூல்களில் இந்த நிகழ்வு விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.